இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நம்முடைய தாயாம் திருச்சபை திருக்குடும்ப விழாவை கொண்டாடுகிறது. இயேசு மரி சூசை இவருடைய திருக்குடும்ப விழாவை இன்றைக்கு தாயாம் திருச்சபை சிறப்பிக்கிறது, கொண்டாடுகிறது. பத்தாம் பத்திநாதர் திருத்தந்தையாக பொறுப்பேற்ற பிறகு போப்பா என்ன பண்ணாராம், தன்னுடைய அம்மா கிட்ட போயிட்டு அந்த போப்பாண்டவர் ஆயராக போப்பாண்டவராக பதவியேற்றால் மோதிரம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த அதான் அடையாளம் அவங்களுக்கு. அதெல்லாம் முத்தி செய்வோம். அந்த மோதிரத்தை என்ன பண்ணாரா, அவங்க அம்மாட்ட போய் காட்டினாராம். அம்மா அதை பார்த்தீங்களா, நான் வந்து திருத்தந்தை ஆகிட்டேன், போப்பா ஆகிட்டேங்க பாருங்க, அதுக்கு அடையாளம் மோதிரம் பாருன்னு காட்டினாராம். அதற்கு அவங்களுடைய அம்மா சொன்னாங்களாம், இந்த பாரு, இந்த மோதிரத்தை முதல்ல பாரு, நீ பாரு என்று அவளோட திருமண மோதிரத்தை காட்டினாங்களாம். இந்த மோதிரம் இல்லைன்னா உனக்கு அந்த மோதிரம் கிடையாதுன்னு சொன்னாங்களாம். 100க்கு 100 உண்மை. திரு அவை என்பது குடும்பத்திலிருந்து தான் உருவாகிறது. குருக்களோ ஆயர்களோ அருட்சகோதரிகளோ வேதியவர் மக்களோ நற்செய்தி பணியாளர்களோ திருச்சபையுடைய உறுப்பினர்களோ எல்லோருமே குடும்பத்திலிருந்து தான் வராங்க. குடும்பம்தான் திருச்சபையின் ஊற்று. அங்குதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்குது. சரிங்களா? இன்னொன்று சொல்லுவாங்க இல்லையா, குடும்பம் குட்டி திருச்சபைன்னு சொல்லுவாங்க. குடும்பம் குட்டி திருச்சபை. அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தை இன்றைக்கு கொண்டாட தியானிக்க திருச்சபை நம்மை இன்று அழைக்கிறது. இன்றைக்கு 2 குடும்பங்களை உதாரணமா திருச்சபை நமக்கு எடுத்து காட்டுகிறது. நிறைய குடும்பங்கள் விவிலியத்தில் இருக்குது. அதாவது 2 குடும்பங்களை இன்றைக்கு தாயாம் திருச்சபை நமக்கு உதாரணமாக சொல்லுது. எப்ராஹிம் மலைநாட்டில் ஒரு குடும்பம் வந்துச்சு. அந்த குடும்பம் எப்படின்னா, அண்ணா பெனின்னா 2 பெண்கள், அவருடைய கணவர் எல்கனா. பெனின்னா அந்த அம்மாவுக்கு குழந்தைங்க இருக்குது. அண்ணா அவங்களுக்கு குழந்தைங்க இல்லை, மலடி, அவங்க பிள்ளை இல்லாத ஒரு பெண். இந்த நிலையை இது குத்தி குத்தி காட்டுறாங்க அந்த பெனின்னா. கொடுமைப்படுத்துறாங்க, துன்புறுத்துறாங்க, நீ பிள்ளை லாய்க்கு இல்லை என்று சொல்லி இந்த வார்த்தையை சொல்லி மிகவும் இழிவுக்கு அந்த அம்மா அண்ணாவை உள்ளாக்குறாங்க.
அப்ப அண்ணாவுக்கு என்ன செய்யறது? நேர ஒரே ஒரே புகழோட ஆண்டவர் தானே, நேராக போறாங்க. சீலோவில் இருக்கிற ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போயிட்டு ஆண்டவருடைய மனமுருகி மன்றாடுறாங்க. யாவே ஆண்டவரே, எனக்கு என்னுடைய குறைய போக்குங்க. நான் என்ன மலடின்னு சொல்றாங்க, அந்த மலடிங்கிற குறையை நீங்க போக்குங்க. அந்த குறையை போக்குறதுக்காக எனக்கு ஒரு குழந்தையை கொடுங்க. நீங்கள் தருகின்ற குழந்தையை நான் உங்களுக்கே திருப்பி கொடுத்துடுறேன். எப்படி? எனக்கு என்னை அவமானப்படுத்துறாங்களா, நான் பிள்ளை பெற தகுதி இல்லாதவங்க அவமானப்படுத்துறாங்க, அந்த அந்த குறையை போக்க எனக்கு ஒரு குழந்தையை கொடுங்க. நான் மலடி இல்லைங்கிறதுக்கு ஒரு குழந்தையை கொடுங்க, அந்த குழந்தையை நான் உங்களுக்கே கொடுத்துடுறேன் என்று அண்ணா வேண்டிக்குவாங்க. அங்கே பணியாற்றின ஏலி குருது பார்ப்பாரு. அவரும் அந்த அண்ணாவை ஆசீர்வாதம் பண்ணுவார். அம்மா நீ பயப்படாத தாயே, கண்டிப்பாக ஆண்டவர் உன் குறையை நீக்குவார் என்று அவரும் தன்னுடைய ஆசீர்வாதத்தை அந்த அண்ணாவுக்கு கொடுப்பார். அப்படியாக அண்ணா என்ன பண்ணுவாங்க, சாமுவேலை பெற்றெடுப்பார். இதான் இன்னைக்கு முதல் வாசகம். இன்னைக்கு கடவுள் கொடுத்தாருங்கிற அந்த பொருளிலே சாமுவேல் அந்த பிள்ளைக்கு பேர் வைப்பாங்க. பிறகு அவர் மாபெரும் இறைவாக்கினராக, இப்ப நம்ம வாசி மாபெரும் இறைவாக்கினராக சாமுவேல் திகழ்கிறார். அந்த குடும்பம் பாருங்க, கடவுளுக்கு உகந்த குடும்பமாக அந்த அண்ணா எல்கானா குடும்பம் இருந்தது. கடவுளுக்கு உகந்த குடும்பம். என்ன சொல்றது, அது எல்கானா அவருடைய அண்ணாவுடைய கணவர் கடவுளுக்கு பலி செலுத்துவது, ஆண்டவர் காரியங்களை செய்வது என்ன, ஆண்டவருடைய கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப வாழ்கிறார் அவர். அதே போலத்தான் அண்ணாவும் ஆண்டவரே கதியான அவங்க வாழ்கிறாங்க. அவருடைய பிள்ளை சாமுவேல் கடவுளுக்காகவே அவர் என்ன பண்றார், வாழ்கிறார். இந்த குடும்பத்தை இன்றைக்கு திருச்சபை உதாரணமா நமக்கு காட்டுது. இந்த முதல் வாசல வாசிக்கிறோம் நாம. இன்னொரு குடும்பம் புதிய நற்செய்தியில் வாசிக்கிறோம் நாம, லூக்காவில். இயேசு மரி சூசை குடும்பம். சூசைப்பரை பாருங்க, அன்னை மரியாள் கர்ப்பமா இருக்கிறாங்க, ஏசப்பா வயிற்றுல தாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை அந்த பத்தின தவறான செய்திகள் சூசைப்பர் காதுல விழுது, கேள்விப்படுறாரு. அப்போ என்ன பண்றாரு, மறைமுகமா மாதாவரம் விலைக்கு வச்சலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு திட்டம் போடுறதாக பைபிள் வருது பாருங்க. ஆனால் அவனுடைய தூதர் சூசையப்பர் கனவுல தோன்றார். சூசையே, உன் மனைவியே மரியாவை நீ ஏத்துக்க பயப்படாத, அவர் கடவுளுடைய ஆசீர்வாதத்தால தான், அவர் அருளால தான் அவங்க குழந்தையை தாங்கிட்டு இருக்காங்க, நீ ஒன்றும் நினைச்சிக்காத, நீ கல்யாணம் மனைவி ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லிட்டு அவனோட என் கடவுளுடைய வார்த்தை என்னவோ அப்படியே நடக்கிறார்.
அன்னை மரியாதை பாருங்க, அவங்களும் ஆண்டோட திருவுளத்துக்கு ஒரு இம்மி மாறினாங்களா? கிடையாது. கபிரியேல் தூதர் வராரு, மரியே பயப்படாதே, நீ தூய ஆவியினுடைய அருளா ஒரு பிள்ளையை நீ பெற்றெடுப்புன்னு சொல்றாங்க. கடவுளால் ஆகாதது ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையை அம்மா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன வேணும்? இதோ ஆண்டவருடைய அடிமை, தன்னை முழுவதுமாக ஆண்டவர் பாத்திரம் ஒப்பு கொடுக்குறாங்க. ஏசப்பா மட்டும் என்ன, சிலுவை சாவு வரை, தன்னுடைய மரணம் வரை தந்தையுடைய வார்த்தை என்னவோ அதையே கேட்டு நடந்தவர் ஏசப்பா. இந்த ரெண்டு குடும்பங்களையும் பாருங்க, அண்ணா எல்கானா குடும்பம், சேசுமரி சூசை குடும்பம் கடவுளுக்காகவே வாழ்ந்தது. ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும், மனிதர்கள் குடும்பத்தை உருவாக்குவாங்க, திருமணம் செய்வாங்க, பிள்ளைகளை பெற்றுக்குவாங்க, குடும்பத்தை உருவாக்குவாங்க. ஆனால் திரு குடும்பத்தை உருவாக்குவது யார்? ஆண்டவர். கடவுள் தான் திரு குடும்பத்தை உருவாக்க முடியும். ஆனால் திரு குடும்பம் எப்படி இருக்கணும்? எப்படி இருந்தால் திரு குடும்பம், எப்படி வாழ்ந்தா திரு குடும்பமாக மாறும்? நீங்கள் ரெண்டாம் வாசத்தை பாருங்க. இன்னைக்கு ரெண்டாம் வாசத்தை பார்க்கணும். இன்னைக்கு யோவான் முதல் திருமுகத்தில் யோவான் சொல்றாரு பாருங்க பார்ப்போம். இன்னைக்கு மூணாம் அதிகாரம் முதல் வசனமே நம்ம பார்ப்போம். நம்ம இன்னைக்கு கடவுள் நம்ம எவ்வளவு அன்பு செய்கிறாருன்னா நாமெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகள்னு அழைக்கப்படுறோம். இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த யோவான் முதல் திருமுகம் எந்த பின்னணியில எழுதப்பட்டதுன்னு ரொம்ப நம்ம மிக தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாம் இந்த யோவான் திருமுகம் எப்படி எந்த மக்கள் பின்னணி எழுதப்பட்டதுன்னா, அப்பொழுது வாழ்ந்த மக்கள் யாவே ஆண்டவரை ஏற்றுக்கிட்டாங்க, ஆனால் இயேசுவை இறைமகன்னு ஏற்றுக்கல, மெஸ்ஸியான்னு ஏற்றுக்கல. புரியுதுங்களா? இந்த தப்பறையான கொள்கை தான் மக்கள் மத்தியில் அதிகமாக பரவி இருந்துச்சு. இதை யோவான் கண்டிக்கிறார். அப்பா வேணும்னு சொல்ற புள்ள உனக்கு வேணாமா? எவன் இயேசுவை மெஸ்ஸியை என ஏற்றுக்கொள்ள அவன் தான் கடவுளுடைய பிள்ளை. எவன் குற்றமின்றி வாழ்கிறானோ அவன் தான் கடவுளுடைய பிள்ளை. எவன் கடவுளுடைய கட்டளையை கடைபிடிச்சு வாழானோ அவன் தான் கடவுளுடைய பிள்ளை. நீங்க வாசிச்சு பாருங்க, வாசிச்சு பாருங்க. இன்னைக்கு எவன் குற்றமின்றி இருக்கிறான் அவன் தான் கடவுளுடைய பிள்ளை. இதெல்லாம் குடும்பத்துக்கும் பொருந்தும் இல்லையா? பாருங்க, எந்த குடும்பம் இயேசு கிறிஸ்து மெஸ்ஸியா என விசுவசித்து அவரையே அண்டி வாழ்கிறதோ அதான் திருக்குடும்பம் அமையும். எந்த குடும்பம் குற்றம் இல்லாமல் வாழ்கிறதோ அதான் திருக்குடும்பம். எந்த குடும்பம் அண்ணாவை போல ஜெபித்து வாழ்கிறதோ அதான் திருக்குடும்பம்.
கூடி ஜெபிக்கும் குடும்பம் கோடி பெறும்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் குடும்பம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும். அந்த ஒரு பாட்டு ஒன்று உண்டு. நாங்கள் இந்த மரக்கல் VBS வகுப்பில் இந்த பாடங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம் நாங்கள். ரொம்ப நல்ல பாட்டு. எல்கனாவின் மனைவி அண்ணா என்னும் மலடி, எல்கனாவின் மனைவி அண்ணா என்னும் மலடி, யாவே கடவுளை கேட்க சாமுவேலும் பிறந்தார், யாவே கடவுளை கேட்க சாமுவேலும் பிறந்தார், ஜபிக்கின்ற உள்ளத்தை கடவுள் கேட்டிடுவாரே, ஜபிக்கின்ற உள்ளத்தை கடவுள் கேட்டிடுவாரே, ஜம் ஜிம் ஜம் ஜிம் ஜாலரா. அது அப்படியே அப்படியே போகும். அப்படியே ஜபிக்கின்ற உள்ளத்தை கடவுள் கேட்டிடுவார். அண்ணா ஜபிச்சாங்க, கடவுளே என்ன மாடுன்னு சொல்றாங்களே ஐயா, என் குறைய போக்க ஒரு பிள்ளைய கொடுங்க ஐயா, அந்த பிள்ளைய நான் உங்ககிட்டே கொடுத்துட்றேன், அந்த பிள்ளை பால் குடி மறந்த உடனே உங்க கூட கொண்டு வந்து கொடுத்துட்றேன், எனக்கு என்னெல்லாம் அசிங்க அவமானப்படுத்துறாங்க, என்னென்ன எனக்கு கேவலப்படுத்துறாங்க என்று மனமுருகி ஆண்டவரோட ஜபிச்சாங்க அண்ணா. அப்படி எந்த குடும்பம் ஆண்டவருடைய ஜெபத்திலே மூழ்கி இருக்கிறதோ அதான் திருக்குடும்பம். அதான் திருக்குடும்பம். நாம சிந்திச்சு பார்க்கணும். நாம திருக்குடும்பத்தோட சிறந்த உதாரணம் பாருங்க. இங்க நற்செய்தியில இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா, எருசலேம் தேவாலயத்திற்கு யூதர்கள் ஆண்டிற்கு ஒரு முறையாவது அங்கே போகணும். ஒரு பாஸ்கா விழான்னு சொல்லுவாங்க. பாஸ்கா விழா என்பது மாபெரும் விழா அவங்களுக்கு, கடத்தல் பாஸ்கான். எகிப்திலிருந்து ஆண்டவர் மக்களை மீட்டு கொண்டு வந்து நினைவாக கொண்டாடுற விழா பாஸ்கா விழா. அந்த பாஸ்கா விழாக்கு எங்க இருந்தாலும் சரிதான் யூதர்கள் எருசலேம் கோயிலுக்கு போவாங்க. ஏசப்பா என்ன பண்றாங்க, சூசையப்பர் மாதாவும் கூட்டிட்டு போறாங்க. அங்கே எவ்வளோ கும்பல் இருக்கும், எவ்வளோ கூட்டம் இருக்கும். சூசையப்பர் மாதாவும் என்ன பண்றாங்க, அங்கே போய் வழிபாடு பண்ணி திரும்ப அவங்க நாசரேத்தூருக்கு வந்துடுறாங்க. இவர் இளைஞர் இல்லையா, ஒரு 12 வயசு பையனா, ஒரு வாலிபமான பையன் இல்லையா, ஆனால் புள்ள கும்பலை வந்து சேர்ந்துருவான் அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. நாசரேத்தூருக்கு போயிட்டாங்க. ஏசப்பாவை காணோம். ஊரெல்லாம் தேடுறாங்க, எப்பா என் இயேசு பார்த்தியா, இயேசு பார்த்தியா, எல்லாட்டையும். நான் பார்க்கல, நான் பார்க்கல. பிள்ளைய காணோம். எப்படி இருக்கும் பெற்றவங்களை யோசிச்சு பாருங்க. ஒத்த பிள்ளை எப்படி மாதாம யோசிச்சு எப்படி என்ன மனம் அவங்களுக்கு. ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க, எருசலேமுக்கே ஓடிட்டாங்க, திரும்ப அங்கேயே போயிட்டாங்க. ரெண்டு சூசை மாதம் இயேசு அங்கே போய் தேடுறாங்க, சுற்றி முத்தியும் அந்த கும்பலில். இறுதியாக ஏசப்பா கோயில் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கின்ற குருக்களோடு மரபு அறிஞர்களோடு அவர் பேசிக்கிட்டு இருக்கார், ஆண்டோடைய வார்த்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு, கலந்துரையாடி கொண்டிருக்கிறார். அதான் பாருங்க, பெத்த தாய் இல்லையா, பெத்த பித்துன்னு பிள்ளைய பார்த்தோன்னே திருப்தி அவங்களுக்கு. எப்பா நான் ஏன் அந்த மாதிரி பண்ணிவிட்டியே நீ, உங்கள் அப்பாவும் நானும் உங்களுக்கு என்னங்கெல்லாம் தேடி கிடக்குறோம், நீ என்ன எப்பான்னு கேட்குறாங்க. ஏசப்பா கேட்குற பதில பாருங்க, ஏன் என்னை தேடினீங்க, நான் என் தந்தையின் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு?
இந்த வார்த்தையை ஒரு 12 வயது சிறுவன் சொல்லுகின்ற பொழுது அம்மாவுக்கு அதெல்லாம் புரிஞ்சிருக்குமா? ஒன்றும் புரிஞ்சிருக்காது. என்ன பிள்ளை மாதிரி சொல்றான், என் தந்தை இல்லத்தில் நான் இருக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியாதான்னு கேட்பாரு. இது அம்மாவுக்கு இருந்தாலும் அந்த வார்த்தையை அம்மா உள்ளத்தில் இருத்தி வச்சுக்கிட்டாங்க. ஏன் பிள்ளை இப்படி சொன்னான், ஏன் இப்படி பிள்ளை இப்படி சொன்னான், ஏன் பிள்ளை சொன்னான்? ஆண்டவருடைய வார்த்தையை உள்ளுக்குள்ள தியானிக்கின்றது அதான் திருக்குடும்பம். சூசையப்பர் என் பிள்ளை என் பிள்ளை ஆண்டவருக்காக பிள்ளைகளுக்காக பெற்றோர் வாழ்றாங்க பாருங்க, அதான் திருக்குடும்பம். சகோதரர்களே, நம்ம ஒன்று சிந்திக்கலாம். நம்ம என்னங்க பிரதர் குடும்பம் என்ன பிரச்சனை, என்ன சண்டை, என்ன சச்சரவு, இதெல்லாம் என்ன வீட்டில் இருக்கிறதே என்ன பைத்தியம் விடுது. மக்கள் சொல்றது வாஸ்தவம் தான். அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு பழைய பாட்டு ஒன்று உண்டு. குடும்பம் ஒரு கதம்பம் பல வண்ணம் பல வண்ணம். ஒரு குடும்பம்ங்கிறது ஒரு கதம்ப மாலை போல பல்வேறு விதமான பூக்கள் அதில் இருக்கும். கதம்பம்னா பல்வேறு விதமான பூக்கள் இருக்கும் அதில். எல்லா பூக்களுக்கும் ஒரே வாசம் இருக்காது, ஒரே நிறம் இருக்காது, இல்லையா, ஒரே தன்மை இருக்காது. அது விதவிதமாக தான் இருக்கும். ஆனால் இது எல்லாம் எப்படி ஒரு மாலையாக கோர்க்கப்பட்டு அதுக்கு மாலை பூ பயன்படுத்தப்படுது. அதே போல குடும்பம் அப்படித்தான். கணவன் அவன் ஒரு மனநிலை, அவன் ஒரு சிந்தனை, அவனுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் வேறு. மனைவி அதே போல தான், அவருடைய விருப்பங்கள் வேற, சிந்தனைகள் வேற, அப்படித்தான் இருக்கும். அதான் அப்படிதான் இருக்கும். இந்த இருவருக்கும் பிறந்த குழந்தை அது ஒரு அந்த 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 குழந்தை அது ஒரு திறமையா இருக்கும், அது ஒரு விஷயத்துல ஆர்வமா இருக்கும், ஒரு விஷயத்துல கம்மியா இருக்கும். அந்த பிள்ளை அது ஒரு, இதையெல்லாம் சேர்ந்தது தான் குடும்பம். கதம்பு கடவுள் தான் கடவுள் தான் அமைக்கிறாரு. அதனால குடும்பத்துல பிரச்சனை வருவது இயற்கை, இயற்கை. அதனால பெரிய மலை கிடையாது. இருந்தாலும் அப்படிப்பட்ட பிரச்சனையிலும் என்ன பண்ணும், கடவுளுக்கு ஏற்ப வாழணும் திருக்குடும்பம். அண்ணா வாழ்ந்தாங்கல்ல, பெனின்னா அந்த அம்மா கூட சகக்களத்தி குடும்பத்துல ஒன்னா கட்டிக்கிட்டு வந்த பொண்ணு கொடுமைப்படுத்துறாங்க பெனின்னா அண்ணாவை. இருந்தாலும் அவங்க ஆண்டவரை பாத்திர போய் உட்கார்றாங்க. ஆண்டவரே எங்களுக்கு ஒரு தீர்த்து வைங்க. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிக்கிறாரா? அவன் பாருங்க பார்ப்போம். அன்னை மரியாள் பாருங்க, கபிரியேல் தூதர் வர்றாரு. இது எப்படி நிகழும் கேட்கறாங்க அவங்க. உள்ளத்துல மனசுல பதைக்கிறாங்க, எப்படி நடக்கும் அது? ஆண்டவர் சொல்றாரு, ஏத்துக்கிட்டாங்க. என்ன கஷ்டம், அவர் பாத்திர வைங்க, போயிட்டு ஆண்டவர் பாத்திர வைங்க, ஆண்டவர் அத்தனை பதிலை கொடுப்பார். அதே போல நம் எந்த குடும்பம் கடவுளுடைய திருப்பாதத்தில் கடவுளுடைய திட்டத்தில் வாழ்கிறதோ அதான் நட்பேறு பெற்ற குடும்பம். திருப்பாடல் பாருங்களேன், இன்னைக்கு 84, இன்னைக்கு பல்லவி மட்டும் பார்க்கணும். இன்னைக்கு உமது இல்லத்தில் தங்கி இருப்போர் நட்பேறு பெற்றோர்.
எந்த குடும்பம், தாய் தகப்பன் பிள்ளைங்க, எந்த குடும்பம் ஆண்டவருடைய பாதத்தில் இருக்குதோ, எந்த குடும்பம் ஆண்டவருக்கான இல்லத்துல தங்கி இருக்குதோ, எந்த குடும்பம் ஆண்டவருக்கான ஏசப்பாவுக்கான பாதையில பயணிக்குதோ, எந்த குடும்பம் ஆண்டவருடைய கரத்தை பிடிச்சி பயணிக்குதோ, எந்த குடும்பம் நம்மளுக்கு என்ன கஷ்ட நஷ்டமோ ஆண்டவருடைய பாதத்துல வச்சு ஜெபிக்குதோ, அந்த குடும்பம் தான் திருக்குடும்பம். எனவே சகோதரர்களே, நம்முடைய குடும்பம் திருக்குடும்பமாக மாறணுமா? ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம். அண்ணாவை போல என்ன கஷ்டமோ ஜெபிப்போம். அன்னை மரியாதை கேட்டாங்களே, எப்படி நிகழுங்க ஐயா நீங்க இப்ப சொல்றீங்களே, என்ன மன வருத்தம்? ஆண்டவோட பாத்திரம் வைப்போம், அவர் பதில் கொடுப்பார். எங்கே 2-3 பேர் என் பெயரால் கூடியிருக்கிறீர்களோ அங்கே நான் இருப்பேன். இயேசுப்பாவுடைய வார்த்தை. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடும் கண்டடைவீங்க. ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நம்ம கேட்போம், நம்ம குடும்பமாக உட்காந்து ஜெபிச்சு பாருங்க பார்ப்போம். நீங்க ஜெபிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சகோதரர்களே, நம்முடைய குடும்பம் திருக்குடும்பமாக மாற, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற குடும்பமாக மாற, குடும்பத்தோடு ஆண்டவர் திருப்பாத்தை நம்ம ஜெபிப்போம். நிச்சயமாக எவ்வாறு அண்ணா குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரோ, எப்படி அன்னை மரியாள் குடும்பத்தை திருக்குடும்பமாக அவர் மாற்றினார், அதே போல நம் ஒவ்வொருடைய குடும்பங்களையும் ஆண்டவர் தம்முடைய கரத்தில் வைத்து தாங்குவார். நம் குடும்பத்தை ஆண்டவர் பாதுகாப்பார். இதில் சந்தேகமே வேண்டாம். நன்றி, நாளை சந்திப்போம்.